சாலை பாதுகாப்பு மாதத்தின் நிறைவு நாளான இன்று நிறைவு நிகழ்ச்சியாக கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் தலைக்கவசம் அணிந்து வந்த வாகன ஓட்டிகளுக்கு செடி கன்றுகளை வழங்கிய போலீசார் தலைக்கவசம் அணியாமல் வந்தவர்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களும் அறிவுரைகளும் வழங்கினார்கள். ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சாலை பாதுகாப்பு மாதம் கடைபிடிக்கப்பட்டது. விபத்து இல்லாத பயணம் குறித்த பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாவட்டம் முழுவதும் வட்டார போக்குவரத்து துறை, காவல்துறைகளால் இந்த நிகழ்ச்சிகளை ஒரு மாதமாக நடத்தி வந்தனர். சாலை பாதுகாப்பு மாதத்தின் நிறைவு நாளான இன்று மாலை நிறைவு நிகழ்ச்சியாக நாகர்கோவிலில் போக்குவரத்து பிரிவு போலீசார் சாலையில் தலைக்கவசம் அணிந்து வந்த வாகன ஓட்டிகளுக்கு மரக்கன்றுகளை கொடுத்து ஊக்கப்படுத்தினார்கள். அதே நேரம் தலைக்கவசம் அணியாமல் வந்தவர்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் கொடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளும் வழங்கினார்கள். பொதுமக்களின் மத்தியில் போலீசாரின் இந்த நடவடிக்கைக்கு நல்ல வரவேற்பை பெற்றது. ஜனவரி மாதத்தில் மட்டும் கனரக வாகனங்களுக்கு அபராதம், அதிக பாரம் ஏற்றி வந்த வாகனங்கள் பறிமுதல், போக்குவரத்திற்கு இடையூறாக நின்ற வாகனங்களுக்கு அபராதம் என இருபத்தொன்றாயிரத்தி நூறு வழக்குகள் பதியப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.